வணக்கம் கன்னிராசி நண்பர்களே. மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு தனாதிபதி சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பதால் நல்ல சந்தர்ப்பங்கள் வீடு தேடி வரும், வருமானம் உயரும், வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். கொடுத்த கடன் வசூலாகும். உடன் இருப்பவர்களால் நன்மை கிடைக்கும். உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் முன்னேற்றம் ஏற்படும் மாதம் இது. மார்கழி 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். அவரது பார்வை பதியும் ராசிகள் புனிதமடைந்து நல்ல பலன்களை கொடுக்கும். அந்த அடிப்படையில் குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் கைகூடும். கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது வேகமாக நடைபெறும். பொருளாதார பற்றாக்குறையால் சிக்கி தவித்த உங்களுக்கு இப்பொழுது புதிய பாதை உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகவும் சிறப்பாகவும் இருக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்ய முன்வருவீர்கள். சுகஸ்தானத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தம் உண்டாகும். இதுவரை ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறையும். பாயில் படுத்தவர்கள் பம்பரமாய் சுழன்று பணிபுரியும் சூழல் உருவாகும். வாசல் தேடி வரும் நண்பர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டு. உங்களுக்கு இடையூறாக இருந்த மேலதிகாரிகள் இப்பொழுது மாற்றப்படலாம். கேட்ட சலுகைகள் கிடைக்கும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும்.